ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளுடைய பாத்ரூமை எவ்வளோ நீட்டாக ஆக்குறது அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு ஹார்பிக்லாம் தேவையே கிடையாது. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம் வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. நான் வீடியோக்காக தான் 15 டேஸ் அப்படியே விட்டுட்டேன். லைசாயிலேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையும் வச்சு தான் ஒரு லிக்விட் மாதிரி தயாரித்து நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஷாம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஷாம்பு நான் எதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன்னா, பாத்ரூமில் இருக்கக்கூடிய டைல்ஸோடைய ஸ்மூத்திங்காகவும் ஷைனிங்காகவும் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். செம்ம ஸ்மெல்லாகவும் இருக்கும் ஷாம்பு. உங்களுக்கு வந்து ஷாம்பு வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் ஒரு மூடி அளவு லைசாயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. மீரா சியாக்காய் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பாக்கெட் வந்து 5 ரூபா பாக்கெட் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக ஒரு பாக்கெட் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நுரைகள் வருது அப்படின்னு. வச்சுருக்கோம் இல்லையா இந்த லிக்விடு, அதை இந்த மாதிரி ஊற்றி நல்லா தேய்ச்சி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அழுக்குகள்லாம் ஊறி சீக்கிரமாக நம்ம தேய்ச்சி கழுவும் போது ஈஸியாக அந்த அழுக்குகள்லாம் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன், எவ்வளோ அழுக்குகள் போகுதுன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதில் வந்து பூரா வருது பாருங்கள். நம்ம வந்து பேக்கிங் சோடாவும் சீயக்காயும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறனால அதோடைய வேகத்தில் அதில் உள்ள பூரா வருது. அதில் வந்து ஏதாவது பூச்சிக்கள் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து செத்துரும் அந்த வேகத்தில். இல்லைன்னா அது வெளியில் வந்தால் கூட நம்ம அடித்து போட்டுடலாம் இந்த மாதிரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பாத்ரூம் நீட்டாக க்ளீனாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து உண்மையிலே செம்மையாக இருக்கும். நம்ம பாத்ரூமோடைய டோர் வந்து இந்த மாதிரி உப்பு கரை பிடிச்ச மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம சோப்பு ஷாம்புலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால அதில் தெரிச்சு இந்த மாதிரி அசிங்கமாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். விம் ஜெல் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கம்பி ப்ரஷ் இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக நீங்கள் விம் ஜெல்லை வந்து எதுவுமே தண்ணிலாம் ஆட் பண்ணாமல் சும்மா இந்த மாதிரி தேய்ச்சி வைங்க. அந்த வெள்ளையாக இருக்கிற உப்பு கரை பகுதியிலலாம் தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா டோர் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க.
தேய்ச்சாச்சு. இந்த பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸ்மூத்தாக இருக்குல்ல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியெலாம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியில் தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்படி நம்ம தேய்க்கிறனால புதுசு போல் டோர் வந்து நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு சூப்பராக இருக்கும். அதனால தான் ஷைனிங்காக இருக்கும். நம்ம நின்றோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸ் வந்து அதில் தெரிகிற மாதிரி நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.